الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله. الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேசர்களின் நேசர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன், மூமின்களே நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் சாதிகீன்களுடன் இருங்கள் என்று அல்லாஹு தாலா தனது திருமறையில் கூறுகின்றார். மற்றொரு இடத்தில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹத்துன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. பொதுவாக இந்த ஆயத்தை தல்கீன் ஓதும்போது தான் நம்ம கேட்போம். மௌத்துக்கு பின்னால அல்லாஹ் தாலா இந்த நப்சை பார்த்து சொல்லி நீங்க நல்லடியாக சேர்ந்துக்கிட்டதா அந்த நேரத்துல தான் நம்ம விளங்கி வச்சிருக்கோம். ஹயாத்துல இருக்கும் பொழுதே நீங்கள் நல்லடியார்களுடன் சேர்ந்து கொள்ளுங்க நல்லா சொல்றான். மௌத்துக்கு பின்னால சேர்றது கிடையாது. யா அய்யத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்லியா, நீ உன்னுடைய ரப்பினிடத்தில் நீ அவனை பொருந்தி கொண்ட நிலையில், அவன் உன்னை பொருந்தி கொண்ட நிலையில் நீ மீண்டு விடு. மௌத்துக்கு பின்னால தல்கின் ஓதும் போது நான் அதுக்கப்புறம் பின்னால் உள்ள செய்தி நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஹயாத்தில் வாழும் பொழுது நம்மளுக்கு இந்த நிலை நம்மளுக்கு வர வேண்டும். அப்போ ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, நீ என்னுடைய அடியார்களுடன் நீ சேர்ந்து கொள், நீ சேர்ந்து கொள்ளும் பட்சத்தில் நீ சுவனத்தில் நுழைந்து கொள்வாய். இதனுடைய ஆயத்தினுடைய அர்த்தம். ஆக நாம் தக்வா செய்ய வேண்டும் என்றாலும் சரி, நாம் சுவனத்தில் நுழைய வேண்டும் என்றாலும் சரி, நமக்கு ரெண்டு விஷயம் நம்மளுக்கு ஷர்த்தா இருக்கு. என்னது? நல்லடியார்களுடன் சேர்ந்து இருக்கிறது நம்மளுக்கு ஷர்த்தா இருக்கு. தக்வா செய்யணும்னு சொன்னா எப்படின்னு செய்யணும்னு தெரியாது. அதே போல சுவனத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னாலும் நல்லடியார் சேர்ந்துதான் நம்ம வந்து சுவனத்தில் நுழைய வேண்டும். ஆக அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சுஹபத்து சாலிஹீன், நல்லடியார்களுடன் இருக்குதல், முஜாலசுத்து சாலிஹீன், நல்லடியார்களுடைய மஜ்லிஸில் கலந்து கொள்ளுதல் என்பதை அல்லாஹ் தாலா இங்க வந்து ஷர்த்தா வச்சிருக்கான்.
ஆக அல்லாஹு தாலா விரும்பியோ விரும்பாமலோ, தௌஅன் அவ் கர்ஹன் சொல்லுவாங்க, விரும்பியோ விரும்பாமலோ அல்லாஹு தாலா நமக்கு இந்த கிருஷ்ணாம்பேட்டை இந்த வட்டாரத்தில் பிறந்த ஒரு பாக்கியம் அல்லாஹு தாலா சாச்சாவுடைய சோபத்தை நம்மளுக்கு நசீபாக்கியிருக்கான். எல்லாருக்கும் சாச்சாவுடைய சோபத்தை இருக்கு. ஆனால் அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸ்ல இந்த ஜமாத்து மூலியமாக அல்லாஹு தாலா நம்மளுக்கு ஆரம்ப காலத்தில் சிறு பிராயத்திலிருந்தே அல்லாஹு தாலா நம்மளுக்கு சாச்சாவுடைய சோபத்தை நம்மளுக்கு கொடுத்தான். சாச்சாவுடைய சோபத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒதுக்கிரும் மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் மௌத்தாக்களுடைய நல்ல விஷயத்தை பேசுங்கன்னு சொன்னாங்க. சாச்சாவிடம் இருந்து நாம் நல்லதை மட்டும்தான் நம்மளால பேச முடியும். சாச்சாவிடத்திலிருந்து ஒரு அழகிய பண்புகள் என்று தேர்ந்தெடுத்து நம்மால் எதையும் சொல்ல முடியாது. சாச்சாவை பற்றி பேசினால் எதை பேசினாலும் அவருடைய நற்குணங்களை மட்டும்தான் நம்மளால பேச முடியுமே தவிர வேற எந்த விஷயமும் நம்மளால பேச முடியாது. என்னுடைய ஷேக் நாயகம் பைசி நாயகம் அவர்கள் சாச்சாவை பற்றி சொன்ன செய்தி, அவர்கள் நடமாடும் வழி, சரியான வார்த்தையில சொல்லும் போது சர்தா பிர்தா வழின்னு சொன்னாங்க. சாச்சா அவர்கள் நடமாடி கொண்டிருக்கும் வழியாக இருக்காங்க. அப்படிப்பட்ட வழியை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்தான். எல்லாருக்கும் வழி என்பது பின்னால் அவருடைய மௌத்துக்கு பின்னால் அவர்களுடைய கபருக்கு சென்று சில வருடங்கள், நூறு வருடங்கள், ஐநூறு வருடங்களுக்கு பின்னால் அவர் வழியாக அவருடைய பேசப்பட்டு பின்னால் நாம தர்காவுக்கு போவோம். அப்படி கிடையாது. நாம் கிருஷ்ணாம்பேட்டை இந்த ஜமாத்தில் இந்த மஹல்லாவில் பிறந்த நம்மளுக்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு நசீப் என்னன்னு சொன்னா, நாம் அவர்களிடத்தில் ஓதியதே மக்தபு நாம ஓதுறதே சில ஆலிம்கள் ஓதி கொடுப்பாங்க, சில லப்புமார்கள் ஓதி கொடுப்பாங்க, சில மதரசாவில போய் ஓதுவோம். ஆனால் நாம் குர்ஆனை ஓத ஆரம்பித்ததே சாச்சா என்ற வழியிடத்தில் தான் நம்ம ஆரம்பிச்சோம். அதனால் அல்லாஹ் தாலா மற்றவர்கள் ஓதக்கூடிய அந்த குர்ஆனுக்கும் சரி, நாம ஓதுற குர்ஆனுக்கும் சரி பெரிய வித்தியாசம் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, இன்னமா மஸலு ஜலீசு ஸாலிஹ் வ ஜலீசு சூ, அதாவது ஒரு நல்ல ஒரு கூட்டாளி, அதாவது நாம் யாரிடத்தில் நாம் உடன் இருக்கின்றோமோ அந்த உடன் இருப்பவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணம் சொல்லும் போது சொன்னாங்க, இன்னமா மஸலுல் ஜலீசு ஸாலிஹ் வ ஜலீசு சூ, ஒரு நல்ல கூட்டாளி, நல்ல உடன் இருப்பவர், அவருக்கு உதாரணம். அதே போல கெட்ட தோழர், இவருக்கு உதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, நல்ல தோழருக்கு உதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு, நல்ல தோழர் என்பது நாம் யாரிடத்தில் நாம் அமர்ந்து இருக்கின்றோமோ, யாரிடத்தில் நசீகத்துகளை நாம் பேர்க்கின்றோமோ, யாரிடத்தில் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றோமோ அவருக்கு உதாரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தர் வியாபாரியை போல. இன்னொருத்தர் சொன்னாங்க, யாரிடத்தில் கெட்ட பண்புகளை எல்லாம் நீ கற்றுக்கொள்வாயோ நீ அவனுக்கு உதாரணம் கொல்லனை போலன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கனாஃபிகில் கீர், கொல்லனுக்கு உதாரணம் சொன்னாங்க. எப்படி ஒரு அத்தர் கடைக்காரர்கிட்ட அவர் பெரும் வியாபாரியாக இருந்தாலும் சரி, அல்லி பள்ளிவாசலுடைய கேட்டுக்கு பக்கத்துல ஒரு பாயை விரிச்சு தொப்பி முசல்லா தஸ்பீ இது விற்கக்கூடிய வியாபாரியா இருந்தாலும் சரி, அத்தர் வியாபாரி கிட்ட இருந்து நாம விரும்பியோ விரும்பாமலோ போறவங்களுக்கெல்லாம் அத்தர் பூசி விடுவார், போறவங்களுக்கெல்லாம் சும்மா போட்டு விடுவார். ஜும்மா அன்னைக்கு நாம வந்து அலங்காரத்துடன் செல்வோம், சென்றாலும் அவர் கூப்பிட்டு அழைச்சு கையில அத்தர் பூசி விடுவார், கண்களுக்கு சுருமாயிட்டு விடுவார். நாம் கேட்டாலும் கேட்க விடா யுஹ்தீக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இம்மா யுஹ்தீக, உங்களுக்கு அவர் அத்தரை கொடுக்க கூடும், அல்லது வான் தபுதா மின்ஹு, அல்லடத்தில் அவரிடத்தில் இருந்து காசு கொடுத்து நீ வாங்கலாம். மூன்றாவது பெருமானார் சொன்னாங்க, அவர் கொடுக்கவும் இல்லை நீ வாங்கவும் இல்லை, அவருடன் இருந்த ஒரு சில நேரங்கள் ஒரு நிமிடங்கள் இருந்த அந்த சுகபத்தின் காரணமாக அந்த அத்தர்காரரிடத்தில் என்ன நறுமணங்கள் இருக்கும் அந்த நறுமணம் உனக்கு கிடைக்கும். அதே போல யார் ஒரு கெட்ட நண்பரிடத்தில் கெட்ட உடனிருப்பவரிடத்தில் அவரிடத்தில் இருக்கும் பொழுது அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லனை போல, கொல்லனிடத்திலிருந்து வெறும் துர்வாயம் மட்டும்தான் நீ பார்க்க முடியும், அதை மட்டும்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல அத்தர் கடைக்காரர் நம்மளுடைய சட்டையை அலங்கரிப்பார், நறுமணத்தை பூசி விடுவார், நம்மளுடைய மேனியில நறுமணத்தை பூசி விடுவார். ஆனால் கொல்லனிடத்தில் இருக்கும் பொழுது நாம் என்ன சட்டையை நாம் அணிந்து சென்றோம் அந்த சட்டை பாழாகிவிடும், அந்த நெருப்பு நம்ம மேல படும், நம்ம மேல துர்வாடை வீசும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல அந்த அத்தர்காரரிடத்திலிருந்து என்னென்ன நறுமணங்களை எல்லாம் பெற்று அவர் பூசிக்கொள்வாரோ அதே போல அல்லாஹு தாலா சாச்சா அவர்களை ஒரு ஜலீசு சாலிஹாக அல்லாஹு தாலா நம்மளுக்கு கொடுத்திருக்கின்றார். சரிங்களா? சாச்சா அவர்கள் தக்வா என்ற நறுமணத்தை பூசி நம்மளை அலங்கரித்தார்கள். எப்படி ஒரு அத்தர்கார போறவங்களுக்கு எல்லாம் சுருமா விட்டு அவர்களை கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுப்பாரோ, சாச்சா நம்மளுடைய மஜ்லிஸில் இருக்கும் போது ஆரம்பிக்கும் பொழுதும் சரி முடிக்கும் பொழுதும் சரி சலவாத் ஓதாத மஜ்லிஸை நம்மளுக்கு கொடுத்ததே கிடையாது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது நம்மளுடைய இரு விரல்களும் நம்மளுடைய வாயை முத்தமிட்டு அதனுடைய எச்சிலை நம்மளுடைய கண்ணில் சொல்லாமல் நாம சலவாத்து முடிச்சது கிடையாது. எப்படி அத்தர்காரிடத்தில் சுருமா போட்டு அழகு பார்ப்பாரோ, சாச்சா நம்மளுடைய கண்களுக்கு குளிர்ச்சியை சலவாத்தை கொண்டு நம்மளுடைய கண்களை அலங்கரித்தார்கள். மாரிஃபத்தின் ஞானத்தை கொண்டு நம்மளுக்கு அத்தர் பூசினார்கள். பேணுதல் என்ற வராயை கொண்டு நம்மளுடைய நறுமணத்தை கொடுத்தார்கள். தக்வாவினுடைய நறுமணத்தை பூசினார்கள். ஆக நல்ல ஒரு ஜலீசு சாலி அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஏழு விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளை மறுமையில், அதாவது நம்மளுடைய இந்த சாச்சா அவருடைய பார்வை நம்மளுக்கு எந்த தூரத்துக்கு நாம இருக்கோமோ அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளையம். என்ன வளையம்? பாவம் செய்யாமல் பாதுகாக்கப்படும் வளையம். சாச்சாவுடைய பார்வையில் இருக்கும் வரை அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு வளையத்தை வச்சிருக்கான். பாவங்களை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய ஒரு வளையத்தை அல்லாஹ் தாலா ஆக்கி வச்சிருக்கான். அந்த வளையத்திலிருந்து நம்ம தள்ளி போயிட்டோம்னு சொன்னா நம்மளை அறியாமல் பாவங்கள் வந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு வளையத்திற்குள் அல்லாஹ் தாலா ஆக்கி இருக்கான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு விஷயங்களை சொன்னாங்க. சபஅத்துன் யுலில்லுஹுமுல்லாஹ், ஏழு பேருக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் நிழல் கொடுப்பான். எப்படிப்பட்ட நிழல்? யௌமலா லில்ல இல்லா லில்லுஹு, அவனுடைய நிழலை தவிர அந்த மறுமை நாளை வேறு எந்த ஒரு நிழலும் இருக்காது. அப்படிப்பட்ட ஏழு பேருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் கொடுப்பான்னு சொல்லிட்டு முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹ்வினுடைய இபாதத்தை செய்வதிலேயே தன்னுடைய வாலிபத்தை கழித்த வாலிபர். ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா. இமாமுன் ஆதில், நேர்மையான அரசர். வரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மசாஜித், அவருடைய உள்ளம் பள்ளியிலேயே தொடர்பு கொண்டிருக்கும். மூன்றாவது நான்காவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஜுலானி தஹாப்பா ஃபில்லா, இரு நண்பர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசித்தார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி பிரிந்தார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி சேர்ந்தார்கள். அப்புறம் வரஜுலுன் தாத்துஹு இம்ராத்துன், ஒரு பெண்மணி அழைத்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அஞ்சி கொண்டு நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன், இந்த பாவ காரியத்திலிருந்து விலகிய நபர். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ரஜுலுன் தஸத்தக பி சதகத்தின், ஒரு தர்மம் செய்தால் அவர் தர்மம் செய்தது அவருடைய வலக்கை கொடுத்தது இடக்கைக்கு தெரியாதது, அப்படிப்பட்ட ஒரு மனிதன். ஏழாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது வரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன், ஒரு மனிதர் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை ஜிக்ர் செய்தார், ஃபஃபாலத் ஐனாஹு, அவருடைய கன்னங்களிலிருந்து தண்ணீர் கண்ணீர் வந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஏழு நபர்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நான் சுவனத்தில் நாளை மறுமையில் நிழலே இல்லாத அந்த நாளில் நிழல் கொடுப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். நாமும் இன்னைக்கு நம்மளுடைய ஹயாத்துல இருந்த சாச்சாவுடைய ஹயாத்துல இருந்த காலம் வரை அவர்களுடைய நாம் பாவத்திலிருந்து நாம் விலகி அவர்களுடைய வளையத்திற்குள் அவருடைய நிழலில் இருந்தோம். சாச்சா அவர்கள் இந்த ஏழு பேர் குணம் கொண்ட நற்குணம் கொண்ட இந்த ஏழு மனிதர்களுடைய சுபாவங்களை கொண்ட மனிதராக சாச்சா இருந்தாங்க. இதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த ஏழு பேருக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன நற்குணங்களை சொன்னானோ அந்த ஏழு நற்குணமும் சாச்சா அவர்களிடத்தில் இருந்தது. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்கரல்லாஹ ஹாலியன், அல்லாஹ்வை அவர்கள் தனிமையில் நினைத்து நினைத்து அவர்கள் ஃபஃபாலத் ஐனாஹு, அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வந்ததுன்னு சொன்னார். சாச்சா அவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பேசுவார்கள். தனிமையிலிருந்து யாரேனும் ஒருவருடன் வந்துவிட்டால் அல்லாஹ்வை பற்றி பேசுவார். இது சாச்சாவுடைய உயர்ந்த குணமாக இருந்தது. தனிமையில் இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் முனாஜாத் இருக்கும். யாருடன் வந்துட்டாங்கன்னு சொன்னா சாச்சா அல்லாஹ்வை பற்றி பேசுவாங்க. இந்த ஏழு குணங்களில் ஆக உயர்ந்த குணம் இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கிடைத்த அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம், சாச்சா அவர்களுடைய சொஹபத்தில் நம்மை வாழ வைத்தான். சாச்சா அவருடைய காலத்தில் இருந்த காலத்தில் நம்மை வாழ வைத்தான்.
பொதுவாக நம்ம எல்லாத்துக்கும் சாச்சா இருப்பாங்க, பெரியப்பா இருப்பாங்க, ரத்த பந்துக்கள் இருக்கக்கூடிய சாச்சாமார்கள் இருப்பாங்க. ஒவ்வொருவருக்கும் வருஷ பாத்தியா வரதான் செய்யுது, அவர் நினைவு நாள் வரதான் செய்யுது. யாரும் அவர்களுடைய ரத்த பந்துக்கள் இருக்கக்கூடிய சாச்சா, மாமா, அண்ணன், தம்பி யாரும் அவர்களை பத்தி இந்த அளவுக்கு பேசுறது கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த ஆன்மீக ரத்த பந்த உறவு சாச்சா, அவர்களை பற்றி யாரும் நாம் பேசாமல் இருந்தது கிடையாது. காரணம், அவர்களை பற்றி நாம் அவர்களிருந்த அடைந்த மன்ஃபாத்துகள் அதிகமாக இருக்கின்றது. நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ள ஒரு பாலமாக இருக்கின்றார்கள். நமக்கு அல்லாஹ்விற்கு அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கத்தை சேர்த்து வைத்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆக நாளை மறுமையில் அல்லாஹு தாலா ஒரு அழைப்பு கொடுப்பான், ஐனல் முத்தஹாபீன் அலி ஜலாலி. எப்படி சாச்சா அவர்கள் அல்லாஹ்வுடைய நிழலில் இருப்பார்களோ நாளை மறுமை நாளே, நமக்கு அல்லாஹு தாலா நாளை இப்படி எழுப்புவான், ஐனல் முத்தஹாபீன ஃபீ ஜலாலி, எனக்காக வேண்டி ஒருவருக்கொருவர் நேசித்தவர்களே, அல்யௌம உதில்லுஹும், நான் உங்களுக்கு நிழல் அளிப்பேன், யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் எந்த சாச்சா அவர்கள் அந்த நிழலில் இருப்பார்களோ அதே நிழலில் அல்லாஹ் தாலா நம்மளையும் கொண்டு சேர்ப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.